KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். சில நாட்களுக்கு முன்பாக என்னுடைய நண்பர் ஒருவர் முகநூலிலே ஒரு பாடலை பதிவிட்டிருந்தார். ஒரு பழைய படத்தினுடைய பாடல். இந்த பாடலை பதிவிட்டு, இது எனக்கு பிடித்த பாடல், இதை பிடிக்காதவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பாடல் என்று சொல்லி அந்த பாடலை பதிவிட்டிருந்தார். உண்மையிலேயே நானும் அதை பார்த்தேன். பார்த்தபொழுதுதான் இந்த பாடலா, இதை பிடிக்காதவங்க யாருக்குமே இருக்க முடியாது, என்னுடைய வயதை ஒத்தவர்களுக்கு இந்த பாடலை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிறத அந்த பாடலை பற்றி இங்கே பார்ப்போம். ஒரு அருமையான காட்சி. திரைப்படம் அன்றைக்கு எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ப கதைக்கான பாடல், அந்த கதைக்கான காட்சி அமைப்பு, அந்த காட்சி அமைப்புக்கான பாடல், கருத்தான பாடல், இப்படி தான் அன்றைக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. கதாநாயகனும் கதாநாயகி எங்கேயாவது நடு காட்டில் இல்லை மலை மேலே உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்குள்ள காதல் வரும், அங்கே ரெண்டு பேரும் ஆடி பாடுவாங்க. அந்த பாடலே ரெண்டு பேரும் பாடிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரத்தில் எங்கேருந்து ரெண்டு பேர் தான் நம்ம பார்த்துருப்போம், வேறு யாரும் அங்கே இருந்திருக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த அடுத்த பாடல் கொஞ்சம் அந்த அடுத்த வரி ரெண்டு மூணு இது வரும்போது பார்த்தா இந்த பக்கம் இருந்து பத்து பெண்கள் வருவாங்க, இந்த பக்கம் இருந்து பத்து ஆண்கள் வருவாங்க. என்னையா ரெண்டு பேர் தானேயா வீட்டிலேருந்து வந்தாங்க, ரெண்டு பேர் தானே காமிச்சாங்க, இவங்கெல்லாம் எப்போ வந்தாங்கன்னே நமக்கு தெரியாது. அங்கே உள்ள அவங்க ஒரு கூட்டமாக ஆடி பாடிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தான் இன்றைக்கு திரைப்படங்களை நாம் பார்த்துருக்கோம். அன்றைக்கு திரைப்படங்கள்லையும் இப்படி கூட்டமாக பாடுவது இருந்தது. அப்படி இருந்ததுன்னா அவர்கள் அங்கே கல்லூரியிலிருந்து போனவர்களாக இருப்பார்கள், சுற்றுலா போனவர்களாக, அப்படி அந்த கதைக்கான அந்த காட்சிக்கானதை தகுந்தபடி காட்டியிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. திடீர்னு ரெண்டு பேர் வருவாங்க, ஆனால் பார்த்தா ஒரு பெரிய கூட்டமே அங்கே வந்து நிற்கும். இப்படியெல்லாம் எப்படி இவங்க வந்தாங்கன்னே நம்ம யோசிக்க முடியாது. ஏன்னா இது யோசிக்காது, இதெல்லாம் சினிமா, அவ்வளோதான், பார்த்துட்டு போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு நிலைமை. ஆனால் அன்றைக்கு அப்படி இல்லை. ஒரு படம் எடுத்தால் அந்த க கதை எப்படி இருக்க வேண்டும், அந்த கதைக்கான காட்சி அமைப்பு எப்படி கொண்டு வர வேண்டும், அந்த காட்சிக்கான பாடல் இருந்தால் அந்த பாடலை எப்படி வரிகளை போட வேண்டும், அது எந்த எப்படியெல்லாம் வைக்க எப்படியெல்லாம் எடுக்க வேண்டும் என்று யோ சிந்தித்து அன்றைக்கு அந்த காட்சிகளை கொடுத்தார்கள். அதை தான் இன்றைக்கும் அவை காலம் எவ்வளவோ மாறிப்போன நிலையிலும் அது கருத்திலே நிற்கிறது என்பதற்கு காரணம் அப்படி அவர்கள் சிந்தித்ததன் காரணமாக தான். அப்படி ஒரு பாடல் தான் அந்த பாடல். அந்த பாடல் வந்து பாக்கியலட்சுமி என்ற ஒரு திரைப்படம். அந்த படத்திலே நடித்திருப்பவர் ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி, ஈவி சரோஜா. அந்த படத்தை இயக்கியவர் கே வி சீனிவாசன் என்பவர். இந்த பாடலை எழுதியவர் யாருன்னா நமது கவியரசர் கண்ணதாசன். அவரை தவிர வேறு யாரும் இப்படி ஒரு பாடலை, கருத்து செறிந்த ஒரு பாடலை, அதுவும் சிலேடை நயமிக்க பாடல், அதாவது ஒருவரை சொல்லுவது போல இன்னும் ஒன்றை சொல்லுவது போல இன்னொன்றை சொல்லுவது, ஆக இந்த சிலேடை, அப்படி ஒரு சிலேடை பாடலை வேறு யாரும் எழுதியிருக்க முடியாது. அவர் அழகான பாடல். அதற்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தியினுடைய இசையமைப்பு, பி சுசீலா பாடியது. அந்த பாடல் என்னென்னா, அந்த ஒரு பாடலில் காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே. இந்த பாட்டை முழுவதும் நீங்கள் இந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். அதாவது இதில் அந்த ஒரு கணவன் கணவனை இழந்தவள், அதாவது கணவன் இறந்துட்டானவன் நினச்சிருவா. அவனும் என்ன செய்வான், சின்ன வயசுலேயே கல்யாணம் நடந்ததுனால மனைவி இறந்துட்டானவன் நினச்சிருவான். ஆனால் சின்ன யாருக்குமே தெரியாது. அதுக்கு பிறகு அவன் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிடுவான். அவளுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு நடக்கிற வரைக்கும் தெரியாது, கல்யாணத்தை கூட தான் இருப்பான். கல்யாணம் நடந்ததுக்கு பிறகு தான் ஒரு புகைப்படத்தை பார்க்கும்போது ஆக இவரல்லவா தன்னுடைய கணவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வீட்டிலேயே வேலைக்காரியாக இருப்பான். அந்த அப்போ அந்த அவன் வேகமாக அவங்க ரெண்டு பேரும் வரும்போது சத்தம் கேட்டவுடனே கதவை திறக்கிறதுக்காக வேகமாக வருவாள் அந்த பழைய காதலி. அவள் அப்போ அதுக்கு பிறகு நம்ம விதவை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பூ புட்டெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக அப்படி பண்ணிக்கிட்டு இருப்பாள். ஆக அப்படி வேகமாக வரும்போது இங்கே கதவை திறந்து பார்க்கின்ற பொழுது அங்கே அந்த புதிய காதலனும் காதலியும் ஆடி பாடி கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த காதலி என்ன பண்ணுவான்னா நிலவை பார்த்து பாடுவது போல் இருக்கும். முழுவதுமாக நிலவை பார்த்து தான் பாடுவாள். ஆனால் இந்த சொல்ல அனைத்துமே உள்ளே இருக்கின்ற இந்த ஏற்கனவே பழைய மனைவியை பார்த்து சொல்லுவது போன்ற சொல். ஒவ்வொரு சொல்லும் இவளுக்கு ஈட்டியாக இவளுக்கு குத்துவ, அவளுக்கு அந்த சொல்லு போகிற மகிழ்ச்சியாக இருக்கும் நிலவை பார்த்து பாடுவது போல். ஆனால் இவளுக்கு அந்த ஒவ்வொரு சொல்லுமே தன்னுடைய மனதிலே ஈட்டியாக குத்துவது போன்ற ஒரு சொல்லாக இருக்கும். அதிலே ஒரு பக்கம் இந்த அவருடைய ஆட்டம், இந்த பக்கம் சௌகர ஜானகியினுடைய தவிப்பு, இந்த பாடலினுடைய பொருள் அத்தனையும் பார்க்கின்ற பொழுது ஆகா இப்படியெல்லாம் அந்த காலத்திலே ஒரு படம் எடுத்திருக்கிறார்களே, இதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோமே, எவ்வளவு ஒரு கொடுத்து வைத்திருக்கிறோம் என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கிறது. நீங்களும் அந்த பாடலை எடுத்து பாருங்கள். அந்த படத்தை இந்த பா இந்த பாடல் காட்சியையாவது நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த பாடலினுடைய முழு பொருளும் ஒவ்வொரு பொருளும் அந்த பாடலில் வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அவன் நிலவை பார்த்து பாடுறான், ஆனால் அந்த பாடல் இவளை சொல்லுவது மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் அந்த உள்ளே இருக்கின்ற கதாநாயகியை சொல்லுவது சொல்லுவது போலவே இருக்கும். அப்படி ஒரு பாடலை கவியரசர் கண்ணதாசன் இயற்றியிருப்பார். ஒரு அருமையான இசை, ஒரு நல்ல கதை, காட்சி அமைப்பு, இதையெல்லாம் இன்றைக்கு பார்க்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும், பாருங்கள் என்று சொல்லி, ஏன்னா இதையெல்லாம் அந்த நினைவை எனக்கு ஊட்டிய என்னுடைய நண்பருக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.